எங்களுடைய எழில்சோலை இயற்கை வேளாண் பண்ணையில் ஆயிரத்தி முன்னூறு வகையான அரிய வகை மரங்களை கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக உருவாக்கி இருக்கிறோம். அந்த காடுகளிலே இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பறவைகள் தங்கியிருக்கிறது. அங்கு உயிர் வேளாண்மை நடக்கிறது. பல்லுயிர் பல்லுயிர் பெருக்கம் இருக்கிறது. அதிலே சிறப்பாக நான் சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இது இருபத்தி மூணு ஆண்டுகளாக அந்த காட்டை உருவாக்கிய பிறகு என்னை சுற்றி இருக்கிற ஆயிரத்தி நானூறு ஏக்கர் கொண்ட நாலு ஏரியில் ஒரு லட்சம் வேப்ப மரம் முளைத்திருக்கிறது. பறவையினுடைய எச்சத்திலே முளைத்திருக்கிறது. மரங்களை நடவு செய்கின்ற பொழுது மண்ணுக்கேற்ற மரங்களை நடுங்கள் என்று நாம் சொல்லுகிறோம். நிறைய பேரு இன்னைக்கு யூடியூப் சேனல் வந்ததுனால நிறைய சிகப்பு சந்தன மரம் நட்டா பல கோடி கிடைக்கும், சந்தன மரம் நட்டா பல கோடி கிடைக்கும் அப்படின்னு படிச்சுட்டு என்கிட்ட காலையில பேசுவாங்க. என்னுடைய நிலம் ஏருக்கு அடியில நஞ்ச நிலமா இருக்குது, மழை காலங்கள்ல ரெண்டு மாதம் தண்ணி நிற்கும், நான் சந்தன மரம் நட போறேன்னு சொல்லுவாங்க. சந்தன மரமும் செம்மரமும் இந்த மாதிரி வேங்கை போன்ற மரங்கள் செம்மண் கலந்த சரளை வடிகால் மண்ணிலே வரும். இவங்க இந்த கோடிக்கணக்கில் திட்டம் போடுறாங்கல்ல, இந்த நஞ்ச நிலம் ஈரப்பதமான நேரத்துல செம்மண் இந்த மாதிரி செம்மரங்கள் சந்தனம் நட்டுட்டீங்கன்னா அவங்க அதிகப்படியா தெருக்கோடி தான் பார்க்க முடியும். மரம் நடுவதிலே புரிதல் வேண்டும். ஏன்னு சொன்னா நீங்க எல்லா இடத்துலயும் மரங்கள் நடுறீங்க. ஒரு நாற்றங்கால் பண்ணையில போய் ஒரு மரக்கண்ணை வாங்கும் போது இது எப்ப காய்க்கும், இது சுவை எப்படி இருக்கும்னு கேக்குறீங்க. ஆனா மரங்களை உருவாக்குன்ற பொழுது ஒவ்வொரு இடங்களிலும் பறவைகள் சாப்பிடக்கூடிய பழ மரங்களை நீங்கள் நட வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த வனங்களை உருவாக்குவதும் இந்த காடுகளை உருவாக்குவதும் மனிதனுக்கு எந்த தொடர்பும் இல்லை. எல்லா உயிரினங்களும் தான் காடுகளை உருவாக்கி இருக்கிறது. அந்த வகையிலே தான் பறவைகள் பாதுகாக்கிற மையமாக ஒவ்வொரு விவசாயினுடைய குறுங்காடுகளாக இருக்க வேண்டும். காடுகளை உருவாக்குவதற்கும் காடு காடுகளை அழிப்பதற்கு தான் பெரும்பங்கு நம்மளிடத்தில் இருந்திருக்கே தவிர காடுகளை உருவாக்குவது உயிரினங்கள் தான். ஒரு காடுகளிலே வாழக்கூடிய ஒரு யானை ஒரு மாதத்திற்கு ஒரு லட்சம் விதைகளை போடுகிறது, மரக்கிளைகளை உடைக்கிறது, வழித்தடங்களை ஏற்படுத்துகிறது. ஆனா நம்ம எல்லாம் போய் காடை ஒட்டி வீட்டை கட்டிவிட்டு யானைலாம் என்கிட்ட வந்துருதுன்னு யானையை வந்து பந்தம் போட்டு கொளுத்தி போட்டோம். ஒரு நாலு மாசம் முன்னாடி பெரிய தொலைக்காட்சியில பார்த்தோம்.
ஒரே ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கணும். ஒரு ஆலமரத்தினுடைய விதை கடுகில் நான்கில் ஒரு பாகம். ஆலமரத்தினுடைய வயது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல வாழக்கூடியது. அதுதான் இயற்கையினுடைய படைப்பு. அதனால்தான் நம்ம வீட்டு ஆலமரத்தை பார்த்த சிட்டுக்குருவி சாப்பிடுது, மைனா சாப்பிடுது, ரெட்டால் குருவி சாப்பிடுது, எல்லாம் சாப்பிடுது. என் காட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு வேடந்தாங்கல். வேடந்தாங்கல் இருக்கிற பறவைலாம் இந்த பக்கம் நைஜீரியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு வருது, இனப்பெருக்கம் பண்ணுது, குஞ்சியை கூட்டிட்டு ஊருக்கு போயிடுது. காடுகளை உருவாக்குவது நம் நாட்டு பறவைகள். அதனால் தான் ஒரு கவிஞன் சொல்லுகிறான், பறவைகள் பழத்தை சுவைக்கின்றது, பறவைகள் பறக்கின்ற பொழுது மரத்தை சுமக்குது. நீங்க ஒரு மரக்கன்று நட்டா வேலி அடைக்கணும், பள்ளம் எடுக்கணும், தண்ணீர் பாய்ச்சணும். ஆனா பறவையினுடைய எச்சத்தில் இருக்கிற விதைகளுக்கு உயிராற்றல் அதிகம், மரம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. கோடை காலங்களிலே ஒரு விதையை போடுகிறது, மழை துளி பட்ட உடனே அந்த விதை முளைக்கிறது. கருங்கல்லாக இருந்தால் கூட அந்த கல்லை உடைக்கக்கூடிய சக்தி உயிரினங்களுடைய விதைகள் தான் முக்கியம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பார்க்கணும் நம்ம, எந்த பறவைக்கும் எந்த உயிரினங்களுக்கும் சனி ஞாயிறு இல்லை, தீபாவளி இல்லை, பொங்கல் பண்டிகை இல்லை. விதைகள் விதைத்துக் கொண்டே இருக்கிறது, மரங்கள் முளைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆனா நம்ம மட்டும் பாருங்க, எந்த மரம் நட்டா எப்ப காய்க்கும், இந்த பழம் எப்ப கிடைக்கும் நம்ம சொல்றோம். அதனால்தான் ஒரு பறவை கூடு கட்டி வாழ்ந்தால் பிறகு இனப்பெருக்க காலம் முடிந்த பிறகு புதிய கூட்டை உருவாக்குகிறது. ஏனென்று சொன்னால் எந்த கூடுகளும் அவர்களுக்கு சொந்தமில்லை. நாம் பாட்டன் கட்ட வீடிலே, அப்பா கட்ட வீடுகளில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த உயிரினங்களும் ஒரு முறை குட்டி போட்டால் மறுபடியும் ஒரு புதிய இடத்தை உருவாக்குகிறது. மனிதனை தவிர எந்த உயிரினங்களும் விடுமுறை இல்லை, தீபாவளி இல்லை, உழைத்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் மட்டும்தான் பறவைகளுக்கு உண்டான உணவுகளை கொடுப்பதிலே நாம் தவிர்த்து வருகிறோம். உயிரினங்கள் வாழ்ந்தால்தான் இந்த சமூகத்தில் மனிதன் வாழ முடியும் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம், தேனீக்கள் ஒன்று இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலே மகரந்த சேர்க்கை, இந்த காய்கள், பூக்கள், பழங்கள் எப்படி எப்படி கிடைக்கும்? அதனால்தான் எங்களுடைய தோட்டத்திலே இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அரிய வகை பறவைகளை பாதுகாத்து வருகிறோம். குறிப்பாக அரை கிராம் எடை இருக்கிற சிட்டுக்குருவி, தேன் சிட்டுகள் எல்லாம் அழிந்து வரக்கூடிய சூழல் இருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் பறவைகளை ஒவ்வொருவரும் பாதுகாக்க வேண்டும். அதற்கு அதற்கு முன்னாலே ஒரு பதிவை நான் செய்கிறேன். பனை மரங்களை காப்பாற்றுங்கள். பனை மரம் என்பது தமிழகத்தினுடைய மாநில மரம். ஆனால் இன்றைக்கு பனை மரம் வெட்டப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறு ஆண்டு முதலிருந்து செங்கல் சூளைக்கு வெட்டப்பட்டிருக்கிறது. பனைமரம் முக்கியமான மரம். பனங்கற்கண்டு, பதனி, பனவெல்லம் போன்ற மருத்துவத்திலே, சித்த மருத்துவத்திலே பயன்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு மூலக்கூறாக வாழக்கூடிய நம்ம எல்லோரும் நோய் இல்லாமல் வாழ்வதற்கு அந்த பனைமரத்தை பாதுகாக்க வேண்டும். யாழ்ப்பாண விதைகளை நீங்கள் எல்லா கண்மாய்களிலும் போட வேண்டும். ஒரு பனைமரத்தினுடைய உயரம் பத்து அடி இருந்தால் அதனுடைய வேர் பத்து அடி ஆழ இருக்கும். அது கீழே ஒரு குளத்தை உருவாக்கி இருக்குது. அதனால்தான் பனைமரத்தில் ஒரு கம்பி அடித்தால் தண்ணீர் சொட்டு சொட்டு சொட்டிக்கிட்டே சொட்டிக்கொண்டே இருக்கிறோம். அதனால் பனைமரங்களை கண்மாய்களில் நடுகின்ற பொழுது மண்ணரிப்பை தடுக்கிறது, குளங்கள் போல நீர் ஆதாரத்தை ஒருங்கிணைக்கிறது. பனைமரங்கள் அதிகமான இடங்களிலே நடவு செய்ய வேண்டும். பனைமரங்களை வெட்டுவதை நீங்கள் எல்லோரும் தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்பு நன்றி கூறி நின்று கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. மரம் மாசிலாமணி ஐயா பேச வைக்கணும் அப்படின்னா ஒரு தனி மேடை வேணும். மிக சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு வந்து அவர் இந்த நுண்ணுயிர் பெருக்கம் பத்தி நிறைய விஷயங்கள் சொல்வார். இன்னைக்கு அந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டு இருக்காரு. ஒரு தோட்டம் ஒரு பண்ணை அப்படின்னா எப்படி இருக்கணும்ன்றதை பத்தி ரொம்ப விரிவா பேசுவாரு. அவர் இயற்கையின் மீது கொண்ட காதலால் தனது மகளை டாக்டருக்கோ இன்ஜினியருக்கோ படிக்க வைக்காமல் ஒரு விவசாயத்துறை சார்ந்த ஒரு படிப்பினை நம்ம ஆதிபராசக்தி கல்லூரியில் படிக்க வைத்து ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல தோட்டக்கலை துறையில படிக்க வைத்திருக்கிறார் என்பதை அவர் ஏன் சொல்ல மறந்தார்னு தெரியல. அதை நான் இந்த நேரத்தில் சொல்லி உங்கள் குடும்பமும் உங்கள் குழந்தைகளும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற இறைவன் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். நீங்கள் செய்து வரும் தொண்டுகளுக்கு மிக குறைந்த விலையில அவர்கிட்ட மரக்கன்றுகள் கிடைக்கும். இங்க செங்கல்பட்டு பக்கத்துல அவருடைய அட்ரஸ் சொல்லல, உங்க மொபைல் நம்பர் சொல்ல. எப்போ எந்த மேடைக்கு போனாலும் நான் இதை கூப்பிட்டு அட்ரஸ் சொல்லுங்க, மொபைல் நம்பர் சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயமா இருக்கு. நீங்க இனிமேல் முதல்ல உங்க மொபைல் நம்பரை எல்லாருக்கும் சொல்லுங்க. ஐயாவோட பண்ணைக்கு போங்க, நிறைய மரங்கள் இருக்கும், நிறைய மரங்களை பார்க்கலாம். அவரு உங்க மொபைல் நம்பரை நீங்களே சொல்லுங்க, நோட் பண்ணிக்கலாம் எல்லாருமே.
இங்க வந்திருக்கிற இன்னொரு வேண்டுகோள், பொது இடங்கள்ல மரங்கள் நடும்போது அரச மரம், ஆலமரம், இச்சி, இலுப்பை இது போன்ற பால் மரங்களை நடுங்க. பொது சாலைகளை நடும்போது எங்க நீங்க தமிழ்நாட்டுல எந்த மூலையில மரக்கன்று வேணும்னாலும் யார் நட்டு வளர்க்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குதோ, நான் ஐ ஐநூறு மரம் நட்டங்கிற ஆள் எனக்கு வேணாம், பத்து மரம் நடுற ஆள் தான் வேணும். இந்த மரம் நான் வளர்த்துட்டேன், ஒவ்வொரு தனி மனிதனும் வாழ்க்கை வாழ்நாளில நான் நூறு மரம் நட்டுட்டேன் அப்படின்னு இப்படி காலரை இப்படி தூக்கி விட்டுட்டு நடக்கணும்.
நான் வாழும் காலத்துல நான் நூறு மரம் வளர்த்துட்டேன், எல்லாம் ஒரு கரவொலி எழுப்புங்க. ஒவ்வொரு தனி மனிதன் இந்த பூமி தாயை பசுமை போர்வால் போற்றுவதற்கு எல்லோருக்கும் பங்கு இருக்கிறது. நீங்கள் விட்டு சென்ற பணி இந்த பூமி நான் நல்லா வச்சுட்டு போயிட்டேன். யாரும் நம்ம எடுத்துட்டு போக முடியல. என்னை சுத்தி எல்லாம் வேளாண்மை நடக்குது. ஆனா நான் பதினஞ்சு ஏக்கர்ல காடு தான் வச்சிருக்கிறேன். ஆனா அரிய வகை மரங்களும் எல்லா வகையான பால் மரங்களும் எங்க கிட்ட இருக்குது. நீங்க தேவைப்படுறவங்க அந்த கண்ணை வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு பணம் கிடையாது. அரசு சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு மட்டும் கொடுக்குறோம். தனியார்னா நீங்க காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
வேடந்தாங்கலுக்கு அருகில் Kaithandalam கிராமம். ஏன்னா அவரு நீங்க போன் பண்ணிட்டு போனீங்கன்னா வசதியா இருக்கும். ஐயா அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அடிக்கடி பங்கெடுக்கிறதால போன் பண்ணிட்டு அவர் இருக்கும்போது போனீங்கன்னா எல்லா மரங்களின் குணாதிசயங்களையும் அதன் வளர்ப்பு முறைகளையும் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாரு. Kaithandalam கிராமம். அவருடைய தொலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஆறு மூன்று எட்டு ஐந்து நான்கு ஐந்து nine four four three six three eight five four five. Kaithandalam கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். நீங்க அந்த வழி திருக்கழுக்குன்றம், இது உத்தரமேரூர் வழியில் சென்றால் முதல்ல போன் பண்ணிட்டு போயிடுங்க. ஒரு பண்ணை, ஒரு இயற்கை சார்ந்த சூழல்ல உங்களை பயணிக்கிறதுக்கு ஒரு நாளை ஒதுக்கி அவர் பண்ணைக்கு போகலாம். மிகவும் நன்றி ஐயா.
எழுப்புங்க அவருக்கு.
விரைவில் திருமணம்.
ஆமா, அந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா இது சம்பந்தமான யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் படம் எடுத்து இன்னைக்கு பெரிய அளவுல போட்டிருக்காரு. என்னுடைய சேனல் எல்லாம் போனீங்கன்னா ஒரு கோடி வியூவர்ஸ் மேல தாண்டிக்குதுன்னு சொன்னா அதெல்லாம் தம்பி ராஜசேகர் அவர் வந்து இது சம்பந்தமான வீடியோவை எடுத்து எல்லாருக்கும் அனுப்புற வேலை அவருது. அவருக்கு இந்த விஷயத்துல பாராட்டி நன்றி நன்றி வணக்கம்.